அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான எல்லாமே கலந்து ஒரு கலவையாக ஒரு பெரிய லாங் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி சாயந்தரம் எப்பவும் போல் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸுங்க. வந்த உடனே ஸ்நாக்ஸ் என்னன்னு கேட்பான். ஸ்நாக்ஸ் இல்லாட்டி கடையில் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஐயோ கடையில் வாங்கி தர்றோமே அப்படிங்கிற மாதிரியே வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்றது. வீட்டில் கொஞ்சம் உளுந்த மாவு இருந்துச்சுங்க. அதில் பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டு நல்லா மிளகு தூக்கலாக போட்டு அவனுக்கு குட்டி குட்டி வடையாட்டம் போட்டு கொடுத்தேன். ஆனால் வடை நல்லா உப்பலாக சூப்பராக வந்து இருந்துச்சு. சரின்ட்டு அவனுக்கு அந்த வடையை போட்டு கொடுத்துட்டு டீயும் நானும் வச்சு குடிச்சிட்டு அந்த வடை போட போடவே எடுத்து சுட சுட சாப்பிட்ருந்தேன். அதில் ஒரு அலாதி இன்பம். சாப்பிட்டு முடிச்சுட்டு டீயும் குடிச்சிட்டு வீட்டில் ஏதாச்சும் செய்கிறோம்னா ஆற அம்மற உட்காந்து சாப்பிட முடியாது. அதனாலவே வந்து அந்த சுட சுட சாப்பிட்ணுமே அப்படிங்கிறனால அந்த சமைக்க சமைக்கவே சாப்பிட்றது. இப்போ அந்த மாதிரி பழகிருச்சு எனக்குமேங்க. அவனுக்கு வடையெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நான் ஒரு மூணு ப்ளவுஸ் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது மீதி ரெண்டு தச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் வேலைக்கு டெய்லியும் போயிட்டு இருக்கனால எனக்கு நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு வேலைக்கு போட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு தான் கட் பண்ணேன். சிஸ்டர் நைட்டு ப்ளவுஸ் வாங்கிக்கலாமா, அடுத்த நாள் நான் போட்டு போகணும் அப்படின்னாங்க. ஒம்பது மணிக்கு டெலிவரி ப்ளவுஸ் கொடுக்கணும். வேக வேகமாக தச்சு ஃபுல்லாக வீடியோ கூட எடுக்க முடியலைங்க. கடைசியாக கொடுக்க போகிற நிமிஷத்துக்கு ஒரு மணி வீடியோ எடுத்துகிட்டு டெலிவரியும் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்த நாளே வந்து அடுத்த ப்ளவுஸும் தச்சு கொடுத்துட்டேங்க. இதுக்கிடையில வந்து வளையல் சுற்றுற வேலை, இந்த ப்ளவுஸ் தைக்கிற வேலை மிக்சடாக அப்படியே வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்துச்சு. இது வந்து சில்க் காட்டன் கிளாத்துங்க. லைனிங் கொடுத்து தைச்சிருந்தேன். இது வந்து ஈரோட்டில் வாங்கிட்டு வந்தேன். செம்ம சூப்பராக இருக்குது. அந்த வாங்கிட்டு வந்தது பூரா அந்த சிஸ்டரே எடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவு ப்ளவுஸுமே நம்ம தச்சு கொடுத்தது தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாங்க இப்போ ஜிக்ஜாக் சிஸ்டரை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. இதுதாங்க நான் யூஸ் பண்ணுற ஜிக்ஜாக் சிஸ்டரும். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்க இதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். சைடுகளில் வந்து நான் சூப்பராக வந்து ஓவர்லாக் சிஸ்டர் வச்சு ஃபினிஷிங் நல்லாவே வந்துடுதுங்க. பட்டி அடிக்கும் போது உள்ள படிமான தையலாக மடக்கி அடித்து கொடுத்தறனால பட்டி ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். நம்ம கையும் ஹார்ம்கோலும் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் கூட நம்ம சிக்ஜாக் சிஸ்டர் யூஸ் பண்ணி நம்ம அந்த ஃபினிஷிங் கொண்டு வரலாம். பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இது ஒர்த்து தாங்க. நான் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுபாய்க்குள்ளே வாங்கினேன். வாங்கி ரெண்டு வருஷம் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா இருக்குங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காமிங்க சிஸ்டர் அப்படின்னு. அதனால் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. பட்டி எப்போவும் நான் இப்படி தாங்க அடிப்பேன். அதனால் அந்த பட்டிக்கு பிசுறு வராது. சைடில் வந்து ஜிக்ஜாக் சிசர் வச்சு கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து எந்த ஸ்டூலில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்டூல் தாங்க. மிஷின் வாங்குற இடத்துல வந்து இந்த ஸ்டூல் இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். மிஷினுக்கு ரேட் குறைக்கல. கடைசியில் இந்த ஸ்டூலு தான் பேரம் பேசி மிஷினுக்கு ஆஃபராக வந்து இந்த ஸ்டூல் வந்து கிடச்சிச்சுங்க. ஸ்டூல் வந்து செம்ம ஸ்ட்ராங்கு, நார்மல் ஸ்டூல் மாதிரி இருக்காதுங்க, செம்ம வெயிட்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம உட்காரும் போது நம்ம நகராமல் ஃபிட்டிங்காக இருக்கும். ஸ்டூல் வந்து உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. அதில் தான் உட்காந்து தச்சிட்ருக்கேன், நல்லாவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு பாக்ஸ் சின்ன டப்பா வளையல் வந்து நான் சுற்றி வச்சுருந்தேன் சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கு எல்லாமே ஸ்டோன் ஒட்டுற வேலையை ஆரம்பித்தாச்சு. சுற்றுறது கூட லேட் ஆகுங்க, ஸ்டோன் ஒட்டுறது கட கட கடன்ட்டு ஒன்று ஒன்று நம்ம ஒட்டி வச்சிடலாம். இப்போ எல்லாமே வந்து ஸ்டோன் ஒட்டிட்டேங்க. ஒட்டினதுக்கப்புறம் அழகாக இருந்துச்சு. இது வந்து குட்டி பொண்ணுங்களோட பேங்கிள்ஸு பார்க்கும்போது எவ்வளோ ப்ரிட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். ஒட்டிகிட்டு இருக்க ஒட்டிகிட்டு இருக்கவே அம்மா ஊர்லேருந்து வராங்கங்க. அம்மாவுக்கு வேலை இல்லை, கொஞ்சம் தீபாவளினால டல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாம்மா இங்கே நம்ம கடை போட்டுக்கலாம், நானும் வளையல் சுற்றிட்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இருங்க கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். அன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வந்து நைட்டு வேலை, அதனால் நைட் நான் வீட்டுக்கு வரலப்பா அப்படின்ட்டாங்க. பத்தரை மணிக்கு மேலே தான் அம்மா வந்து கரூர்லேருந்து பழனி வந்து ரீச் ஆகிருந்தாங்க. சரின்ட்டு வளையல் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் தம்பியை கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் பழனி வந்தவங்க. அம்மா இறங்கி நின்றுட்டு இருந்தாங்க. சரி அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து நைட்டு டிஃபனெல்லாம் சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து கடையெல்லாம் போட்டோம். அம்மா ஊர்லேருந்து வரும்போதே கொஞ்சம் பெட்ஷீட்டு, தலகாணி உரை, இந்த கிச்சன் டவல்லாம் பக்கத்தில் கேட்டிருந்தாங்கங்க. அம்மா ஆக்சுவலி இந்த வேலைக்கு தான் போகிறாங்க. அந்த பீஸ்லாம் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன் வீடியோவில். அதெல்லாம் வந்து பிசுறு பார்த்து அதை வந்து செக்கிங் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் பண்ணி அதுக்கப்புறம் பாக்ஸ் போட்டு வெளிநாட்டுகளுக்கு அனுப்புகிறதான் இந்த வேலை தான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இதில் வந்து ஒரே மாதிரியே வராதுங்க. இப்போ கிச்சன் டவலாம், அதுக்கப்புறம் வந்து ஏப்ரான் வரும், அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட் வரும், அதுக்கப்புறம் வந்து நார்மல் டவல் வரும், அப்படியே மாறிக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் பேக் மாதிரி வரும். அந்த எல்லாமே கிளாத்துங்க. இதெல்லாம் வந்து டர்க்கி, நூலு பஞ்சு கிடையாதுங்க. காட்டனில் வந்து டர்க்கி கொஞ்சம் கனமாக இருக்கும், கொஞ்சம் திக்னஸாகவும் கூடவும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஏப்ரான்லாம் பக்கத்தில் கேட்டாங்களாங்க. சரின்ட்டு அம்மாவை ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னேன். சரி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறனால ஏப்ரானு, கிச்சன் டவலு, அதுக்கப்புறம் பெட்ஷீட்டில் அக்கம் பக்கத்தில் கேட்டிருந்தாங்க. இங்கே தலைவாணி உரை சேல்ஸ் பண்ணுறதை பார்த்துட்டு எங்களுக்கு இதே மாதிரி பெட்ஷீட் வேணும் அப்படின்னாங்க. சரிம்மா அஞ்சு கலராக நல்ல கலராக எடுத்துகிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சும்மா கேட்குறவங்களுக்கு மட்டுங்க. இப்போ நிறையா வாங்கி போட்டு பண்ண முடியல. கேட்பேன் அவங்களுக்கு இந்த கலர் ஓகேனா அந்த கலரை மட்டும் அம்மா வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதை வாங்கி அவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் வந்து டெலிவரி பண்ணிடுவேங்க. இது வந்து மெத்த கவரு, அதுக்கப்புறம் மெத்த விரிப்பு, ஜிப்பு வச்ச மெத்த கவரு, அஞ்சுக்கு அஞ்சே கால், ஆறுக்கு ஆறே கால், அப்புறம் வந்து ஆறுக்கு பத்து, அந்தந்த இன்ச்சு கணக்கில் இப்போ இந்த இதெல்லாம் வாங்கும் போது தான் தெரிஞ்சிச்சு இதில் இவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அதெல்லாம் வச்சு ஸ்டேட்டஸில் வச்சுட்டு அப்புறம் கேட்டவங்களுக்குலாம் அதெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம எப்போவுமே இல்லம் தேடி டெலிவரி பண்ணுற கேட்டகிரிங்க. யாராச்சும் ஸ்டேட்டஸ் பார்த்து கேட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் அவங்களுக்கே காமிச்சிட்டு அங்கேயே அவங்க எடுக்கிற மாதிரி இருந்தால் கொடுத்துட்டு வந்துடுவேங்க. இப்போ வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம இருக்கிறது அவுட்டர் ஏரியா, நம்ம வீட்டில் வந்து தேடிலாம் வாங்குறதுலாம் அவங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்கும். ஒரு கால் பண்ணால் போதும், அவங்க வீட்டுக்கே போய் காமிச்சிட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவேன். அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நைட்டு டிஃபன் வந்து பணியாரமும் சட்னியும் செஞ்சு கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டு மீதி இருந்ததையும் கம்ப்ளீட்டாக ஒட்டி எல்லாம் முடிச்சுட்டேங்க. உங்களுக்கு வந்து அந்த ஆறு பாக்ஸை வந்து நான் ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து நமக்கு ஒட்டுறப்ப ஈஸியாக இருக்குங்கிறனால, இல்லாட்டி ஒரு வேகத்தில் ஒட்டிட்டா ஃபினிஷிங் வந்து மாறிடும். அதனால் வந்து ஸ்டோன் ஒட்டுற வேலையை பொறுமையாக செய்யணும். அதனால தான் கேப்பு விட்டு விட்டு வளையல் காமிச்சிருக்கேங்க. அப்புறம் அம்மா வந்துட்டாங்க. சரி கடை போட்டு பார்ப்போம், ஓடுறது ஓட்டும், ஏதோ ஒரு பத்து கையிலினாவது ஓட்டும், நம்ம இங்கேருந்து கரூருக்கு கொண்டு போகிற லக்கேஜ்னாவது குறையும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இருந்த வரைக்குமே டெய்லி சாயந்தரம் வந்து கடை போட்டுட்டு இருந்தேங்க. பையனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அவனுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு பக்கத்து வீட்டு பசங்களோட சேர்ந்து அவன் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அன்றைக்கி வியாபாரம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர பத்து மணி ஆயிடுச்சு. டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இருந்த பேங்கிள்ஸ்லாம் ஸ்டோன் ஒட்டி எடுத்து வச்சிடலாம், இது அப்புறம் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தால் வேலை வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறனால நம்ம செய்கிற திங்ஸுக்கெலாம் ரேட்டெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் காஸ்ட்டு எடுத்துக்கணுங்க. நம்ம செய்யறதுக்கான அந்த டைமிங்க்கான காஸ்ட் எடுத்துக்கணும். ரெண்டையும் வந்து நம்ம சேர்த்தி அதுக்கப்புறம் நம்ம எங்கே விற்கிறோம், எப்படி விற்கிறோம், எந்த மாதிரி விற்கிறோங்கிற மாதிரி த தேர்ந்தெடுத்து நம்ம அந்த காஸ்ட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ என்னோடதெல்லாம் வந்து நான் ஒரு பக்கம் செஞ்சு ஒரு பக்கம் எடுத்துகிட்டு வந்து பிளாட்பாரத்தில் போய் விற்கிறேன். அது வந்து கணக்கில் எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணி இன்ஸ்டாகிராமில் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா அது வெரி வெரி பெஸ்ட்டு ஆப்ஷன். இன்ஸ்டாகிராமுங்கிறதோட வெளியில் இந்த நிறைய பேர் வெளி ஊர்களுக்கு வெளி நாட்டுகளுக்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் என்னெல்லாம் கேட்டால் டாப் நாச் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இதை வெளியில் கொண்டு வரதான் இருக்கிறதுலே ஒரு பாடு பெரிய பாடு நான் சொல்லுவேன். செய்கிறது கூட நம்ம செஞ்சிடலாம், அதை நம்ம வெளியில் வந்து டிஸ்பிளே பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுறது தான் பெருசு. இது வந்து நான் பதினோரு வருஷமாக செஞ்சு கடை போடுறனால எனக்கு வந்து மெட்டீரியல் காலியானா போதும், நம்ம அந்த இடத்துல கடை போடணும், தீபாவளிக்கு வந்து சர்வே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுங்க. என்னோடய ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான். நீங்கள் வீட்டில் இருந்து செஞ்சுட்டு அக்கம் பக்கத்தில் வெளியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் எவ்வளோக்கு தராங்க அப்படிங்கிற மாதிரி, இல்லாட்டி கடையில் எவ்வளோக்கு தர மாதிரி அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா கம்மி பண்ணி கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம். நான் மொத்தமாக சேல்ஸ் பண்ணுறது சொல்கிறேங்க. ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுங்க. ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நூறுரூபா கம்மி பண்ணி கொஞ்சம் ஈக்குவல் பண்ணி அப்போ கஸ்டமரை வந்து நம்ம பக்கம் கொண்டு வர முடியும். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம லாபம் பார்க்க வேண்டாங்க. அவ்வளோக்கெலாம் சொந்த பிஸ்னஸில் வந்து எடுத்த உடனே கிடச்சிராது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெட்டீரியல் காஸ்ட் எடுக்கணும், போட்ட முதல் எடுத்தால் போதும். நம்ம செய்யறதுக்கான ஃபஸ்ட்டு ஒரு சம்பளம் கிடைச்சா போதும். பிஸ்னஸ் ரீதிங்கிறது நம்ம நல்லா வளர்ந்து அதை ரெட்டிப்பானதுக்கப்புறம் லாபம் வருதுங்கிறது அது இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுங்க. அதனால் வந்து எடுத்த உடனே நம்ம நிறையா பார்க்க முடியல, சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் வருத்தம் வேண்டாம். ஃபஸ்ட்டு நமக்கான ஒரு சின்ன சேலரி ஒரு நாளைக்கு நம்ம இப்போ ஐநூறுரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறோம்னா நானூறுரூபா போயிட்டால் கூட நமக்கு அன்றைக்கி ஒரு நூறுரூபா நின்றுருக்கா, அதுவே வந்து மிகப்பெரிய விஷயங்க. வீட்டிலேருந்து பண்ணுற ஹோம் மேக்கரை கேட்டால் தெரியும், பெரிய விஷயங்க. அப்புறம் போக போக நம்ம பிஸ்னஸை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கலாங்க. சரிங்க, எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிவிட்டேன். அப்புறம் தம்பியை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு வரும்போது அம்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டேன். அப்புறம் அதையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்து வீட்டில் விட்டுட்டு அப்புறம் அடுத்த நாள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து காலிஃப்ளவர் சில்லி தான். பகல்லே அம்மா அதுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டாங்க. அதை நான் கூப்பிட்டு வந்து விட்டதுக்கப்புறம் அவனுக்கு சில்லி போட்டு கொடுத்துட்டு வீட்டில் ஒரு புட்டிங் கேக் இருந்துச்சுங்க, அதையும் கொடுத்து சாப்பிட்டு வீட்டில் இருடா, நானும் அம்மாச்சி வியாபாரம் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிறனால அவனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தாச்சா பண்ணி வச்சுட்டு நான் வந்து வியாபாரத்துக்கு கிளம்பிட்டேங்க. அம்மாவை கொண்டு போய் கடையில் உட்கார வச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்து இவனுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் போய் ஜாயிண்ட் ஆகிக்குவேன். அந்த பெரிய சைஸ் வளையல் சுற்றி இருந்தேங்க. இது வந்து ரெண்டுக்கு நாலு சைஸு. அதுக்கும் கையோட அந்த ஒரு பாக்ஸ், ஏன்னா நாள் நெருங்கிட்டே இருக்கனால ஒரு பாக்ஸ் சுற்றுனோன்னா அந்த ஒரு பாக்ஸுக்கு அப்பயே வந்து ஸ்டோன் ஒட்டி வச்சுறது. அதுக்கப்புறம் அடுத்த பாக்ஸ் எடுத்து நூல் சுற்றுறது, அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. மொதல் நாள் வந்து அடுப்பு துடைக்கலைங்க. கிச்சன் பூரா அம்மா பார்த்துக்கிட்டாங்களா, சமையல் வேலையும் பார்த்துட்டு கடையும் போட்டுட்டு இருக்கனால கிச்சன் பக்கம் வந்து இந்த வேலையை கை வச்சா வளையல் வேலை சுத்த முடியாதுங்கிறனால அப்புறம் வெள்ளிக்கிழமை அடுத்த நாள் தான் வந்து கிச்சனை பூரா நல்லா டீப் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சுங்க. நான் ரூஸாக பார்த்து வச்சுட்டு அடுத்த நாள் தம்பிக்கு சனிக்கிழமை லீவாங்க, அதனால தம்பியும் கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வரும்போதே வீட்டிலேருந்து டீ எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து வந்த உடனே ஃபஸ்ட் டைம் குடித்த டீங்க. அப்புறம் பார்த்தேன் அந்த இடத்துக்கு அம்மாவே வந்து இந்த இடத்துல வந்து இடத்துக்குலாம் பிரச்சனை கிடையாதுங்க, நம்ம சேல்ஸ் பண்ணுற விதம் தான் அது. அது இல்லாமல் இப்போ நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்கு மைக் வாங்கியிருக்கோம். மைக் இல்லாத அப்பெல்லாம் நூறு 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 கைலி வெட்டிலாம் நூறு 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 எதை எடுத்தாலும் நூறு நூறு அப்படிங்கிற மாதிரிலாம் கூவி கூவி வித்துட்டு இருந்தேங்க. மைக் இருக்கும், மைக் ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம ரிலாக்ஸாக உட்காந்துட வேண்டியதான் இப்போ. ஏன்னா அந்த பார்வைக்கு அந்த காதுக்கு நம்ம என்ன விற்கிறோங்கிறத கொண்டு போகணும். அப்போ கண்டிப்பாக மைக் தேவைப்படும். வீட்டுக்காரர் உனக்கு நான் மைக் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி மைக் வாங்கி கொடுத்துட்டாரு. சரி, எனக்கு வேலை இல்லை, இருந்தாலும் வீட்டில் போய் இந்த வளையல சுற்றலாங்க. அம்மா வந்து ஒத்தையாக இருக்காங்க, ரோட்டில் நின்று ஏதோ ஒரு துணைக்குனாவது நான் இருக்கணும் அப்படிங்கிறனால எனக்கு விட்டுட்டு வீட்டுக்கு போனாலும் வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறேன்னு இல்லையா, எங்கள் அம்மா தனியாக நிற்கிற நினப்பு தான் வரும். அதனால வீட்டுக்கு போயிட்டு சுற்ற வேண்டிய வளையல் பேலன்ஸ் இருந்துச்சுங்க. அடுத்த நாள் ஊருக்கு வேற கிளம்பணும். அதனால எடுத்துகிட்டு வந்து அங்கே தார்பாயை விரிச்சுட்டு ஒரு பக்கம் கைலி வியாபாரம், ஒரு பக்கம் நான் கீழே உட்காந்து வளையல் சுற்றிட்டு இருந்தேன். அன்னைக்கு நைட் அந்த வளையலை முடிச்சுட்டு தான் நான் அதுக்கப்புறமே அடுத்த நாள் வந்து ஊருக்கு கிளம்பணுங்க. இது வந்து சனிக்கிழமை. ஏற்கனவே வந்து இதெல்லாம் நம்ம போன வருஷமே செஞ்சதுங்க, கொஞ்சம் இருந்துச்சு. அதையும் பேக் பண்ணி வச்சு இந்த வருஷம் எல்லாம் ஓட்டி விட்டுறணும் அப்படிங்கிறனால இருந்தது பூரா பேக் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு எட்டு பாக்ஸ் வளையல் சுற்றினேங்க. அந்த வளையல்லாம் தனியாக போட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சு பேக்கிங் பண்ணி கையோடு அதையுமே எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக தம்பிக்கு அன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் வர வீட்டுக்கார் மதியம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு ஒரு மணிக்கு வரேன்ப்பா நம்ம ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு அவரும் வேலைக்கு போனார். அவருமே மழையில நனைஞ்சு தான் வந்தார். லைட்டாக ஆரம்பித்த மழை போக போக மழை விடவே இல்லை.
அடித்து நகர்த்து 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 நகர்த்திட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி செப்டம்பர் மாதமே மழை வந்து தொடங்கிருங்க. இந்த வருஷம் வந்து அக்னி வெயிலாட்டம் அடிச்சிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி மழை பெய்யறப்ப மதியம் பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன், சுடுதண்ணியாட்டம் பைப்பில் வந்துச்சுங்க. அடித்த வெயிலுக்கெல்லாம் சேர்த்தி அன்னைக்கு மழை பிடிச்ச மழை நைட்டு வரைக்குமே விடவே இல்லை. அது எப்போவுமேங்க முன்னாடி பெய்யாது பின்னாடி பெய்யாது. எப்போவுமே சனிக்கிழமை தான் ஊருக்கு போவேன். கரெக்டாக அந்த ரெண்டு மணி வாக்கில் தான் கிளம்புவேன். அந்த நேரம் எங்கேருந்து தான் மழை வருமோ தெரியல. எல்லா வருஷமும் நீ நனைஞ்சிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி மழையே ஆசீர்வாதம் பண்ணுறதா இல்லை நீ இப்படி தான் போகணும்னு நினைக்குதா என்னமோ தெரியலைங்க. கரெக்டாக மழை பெஞ்சிரும். இந்த வருஷம் மழையவே காணாம மழையில் நனையாமல் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் கண்டிப்பாக நான் வந்துடுவேங்கிற மாதிரி மழை ஆன் the ஸ்பாட்டுக்கு பேஞ்சிருச்சுங்க. அப்புறம் நாலு மணி இருக்குங்க இந்த டைமு, விடவே இல்லை. தம்பிக்கு வேறு பேரண்ட்ஸ் மீட்டிங், என்னதான் நீ வியாபாரத்துக்கு கூட போமா, மண்டே அன்னைக்கு கூட பேரண்ட்ஸ் மீட்டிங் பார்த்துக்கலாம் அப்படின்னியா. அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்கிறப்ப போனாதாங்க டீச்சருக்குள்ளேயும் நமக்குள்ளேயும் கம்யூனிகேஷன் அதிகமாக இருக்கும், பசங்களை பற்றி புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். மற்ற நாள் போயிட்டு சும்மா பேப்பரை பார்த்துட்டு கையெழுத்து போட்டு வரதில் ஒன்றுமே பேச முடியாதுங்கிறனால ஊருக்கு போக லேட்டானாலும் பரவாயில்ல, மொதல் உன் பேரண்ட்ஸ் மீட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. பாருங்கள், நம்ம இருந்த ஏரியாவில் ஆறாட்டம் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. பழனியில் ஒரு சொட்டு மழை இல்லை. இங்கனக்குள்ளே இங்கனக்குள்ளே எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்டு பாருங்களேன். சரின்ட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அவங்க அப்பா வந்து ஒரு வண்டியை பழனி பஸ் ஸ்டாண்டில் போட்டார். ஏன்னா வண்டியோடு என்னை கொண்டு போய் கரூரில் இறக்கி விட்டுட்டு அவங்க பஸ்ஸில் வந்து பழனியில் வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவாங்க. எப்போவுமே இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருப்போம். சரி, ஒரு பெட்ரோல் பேங்கில் சப்போட்டா மரம் இருந்துச்சுங்க. அதில் பூரா சப்போட்டா பார்க்கும்போது செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கேஸ் வந்து எனக்கு அடிக்கடி மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. மதுரையில் இப்போ தான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அதுவும் மக்கர் பண்ணி இப்போ மறுபடியும் போய் காஜா சென்டரில் போய் மறுபடியும் ஒரு கேஸ் வாங்கிட்டு வந்தேன். சரின்ட்டு வாங்கி வச்சுருவோம். ஏன்னா மிஷினு நல்ல முறையாக இருந்தால் தான் தைக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் வருங்கிறனால மிஷினை பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்போ ஊருக்கு ஒரு வழியாக கிளம்பியாச்சுங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போது மணி ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும். மழையெல்லாம் கரூரில் பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு. காலையிலே கூட வாங்க அப்படின்னாங்க. எல்லா வருஷமும் மழையில் நனைஞ்சிட்டு போகிறது தானே. ஏன்னா இப்போ போனால் தான் ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்களேன், நல்லா இருட்டு கட்டி இருக்குது. அப்படியே போக போக ஒரு அட்வென்ச்சர் மாதிரி தான் எப்போவுமே எங்களோட ட்ராவல் இருக்கும். இந்த தீபாவளி சமயத்தில் பழகிருச்சுன்னு தாங்க சொல்லணும். இந்த மலையில் போகிறது மற்றவங்களுக்கு வேணால் மலையில் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா வருஷமும் இதே மாதிரி மழை பெய்யாட்டி தான் ஆச்சரியம், மழை பேஞ்சாதான் அது கரெக்டாக போயிட்டுருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அழகான வானவில்லெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இப்போ பாருங்களேன், காடு தாண்டி மலை தாண்டி ரோடு தாண்டி அதே மாதிரி ட்ராவலை பாருங்களேன்.
பழனியிலேருந்து கரூருக்கு வந்து ஸ்ட்ரெயிட் வழி பழனி, ஒட்டஞ்சத்திரம், எடையக்கோட்டை, பள்ளவெட்டி, karur அப்படி போகலாங்க. அது வந்து மெயின் ரோடு. நாங்கள் எப்போவுமே ஷார்ட்கட்டில் தான் போவோம். அதுவும் த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகும். இருந்தாலும் கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, போயிடலாம். அந்த மலைக்கும் அந்த மேகம் இருட்டுக்கும் பாருங்களேன், செம்ம அட்வென்ச்சராக இருந்துச்சு. எப்படா மழை அடித்து நகர்த்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறியிலே வண்டியை முறுக்கு முறுக்குன்னு முறுக்கிட்டாரு. அரவக்குறிச்சியில் வந்து தான் நிப்பாட்டி ஒரு டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் karur போனோம். பயங்கர இருட்டுங்க. இந்த ஒத்தையடி பாதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாதையில் தான் நம்ம முக்கால்வாசி ட்ராவல் இருக்கும். அப்போ தான் வந்து karur சீக்கிரம் ரீச் ஆக முடியும். பஸ் போகிற ரூட்டில் வந்தோம்னா நமக்கு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆயிரும் டூ வீலரில் வரும்போது. மலையில தாங்க வந்தோம். நல்ல மழை. ஏ கிளம்ப வேண்டிய அவ இந்த அவசரத்தில் வந்து தம்பிக்கு ஜர்க்கின் கூட நான் எடுத்து வைக்கல. எப்போ வியாபாரத்துக்கு கிளம்புற மாதிரி இருந்தாலும் லைஃப்பில் எல்லாரும் பிரசவ வலி ஒரு டைம் அனுபவிப்பாங்க. நான் வருஷம் வருஷம் அந்த ஃபீலு, பிரசவ அறைக்குள்ளே போகிற மாதிரியே பதட்டம், நடுக்கம், ஃபீவராக வரும். என்ன அந்த போய் அந்த ஒரு நாள் அந்த கடை போடுற வரைக்கும் என்னென்ன ஆர்ப்பாட்டம், என்னென்ன போர்க்களம் நடக்குமோன்னு மனசுக்குள்ளே பீதி ஆகிக்கிட்டே இருக்கும். நான் நானாகவே இருக்க மாட்டேன். தீபாவளி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வருதுன்னா அந்த ஒரு மாதம் பூரா வந்து மனசு வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். தம்பிக்கு ஜர்க்கன் கூட எடுத்து வைக்கல, மறந்துட்டேன். அவன் பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சுட்டு அப்படியே வேற கிளம்பிட்டேன். நாங்கள் லக்கேஜ் பாதி அம்மாட்டையும் கொடுத்து விட்டுட்டேன். சரி, நல்ல முறையாக வீடு போய் சேர்ந்தா போதும், மழை வேற இப்படி பெஞ்சிட்டு இருக்கேன். போன வருஷம் தம்பி வரலைங்க. போன வருஷம் அத்தை வீட்டில் இருந்தாங்க, அதனால தம்பி அத்தைகிட்ட விட்டுட்டு வந்துட்டோம். அந்த தடவை தம்பியும் வச்சுக்கிட்டு அந்த வண்டியில் லக்கேஜையும் வச்சுட்டு வரத்துக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அரவக்குறிச்சி இங்கிட்டலாம் வந்து தொப்புரா தொப்புரா தொப்புரான்னு நினைஞ்சிட்டோம். வந்த உடனே பைய வச்சுட்டு சாமி ரூமில் போய் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு தான் அடுத்த வேலையே பார்த்தேன். ஏன்னா நம்ம நைட் டைமில் அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வரோம், பிடிக்கிறோம், எந்த நேரங்காலம்லாம் கணக்கு தெரியாமல் வரோம். போய் சாமியை பார்த்துட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்புறம் எல்லாம் சுட சுட ஒரு டீயை வச்சு குடிச்சாச்சு. அவர் எத்தனை மணி நேரம் ஆச்சுன்னு கணக்கு போட்டுட்டு இருந்தார். பயங்கரமாக நினைஞ்சிட்டாரு. அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு சேஃப் கார்டு மாதிரி. பின்னாடி நாங்கள் உட்காந்தனால எங்களுக்கு அந்த அளவுக்கு நினையில. ஆனால் அவர் வந்து சொட்ட சொட்ட நினைஞ்சிட்டாங்க. டீயை குடிச்சிட்டு அப்படியே டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அம்மாவை கொஞ்சம் தலகாணி உரையெல்லாம் வாங்கி வைமா, வெள்ளை கலரில் பெட்ஷீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க இங்கே, அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பதிலாக தலகாணி உரையாக வாங்கிட்டு வந்து வைமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேங்க. தலகாணி உரையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நூறுரூபாய்க்கு நாலு தலகாணி உரை கொடுத்துட்ருக்கோங்க. நல்ல தலகாணி உரையெல்லாம் செமையாக இருந்துச்சு. மிஷின் வச்சுருக்கீங்கன்னா ஒரு அடி அடித்து நீங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா லைஃப் வரும். அடித்து நகர்த்து நகர்த்து நகர்த்தலாம். தலகாணி உரை பூரா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அடுத்த நாள் காலையிலங்க, இது ஞாயிற்றுக்கிழமை, வீட்டுக்காரும் வஜ்ஜும் வந்து கிளம்பிட்டாங்க பழனி. தம்பியை அவர் பார்த்துக்குவாருங்க, ஸ்கூலில் விடுறது, கொண்டு வந்து கூட்டிகிட்டு வந்து விடுறது. ஏன்னா எல்லா வருஷமும் தீபாவளிக்கு நான் வளையல் வியாபாரத்துக்கு karur வந்துட்டாலுமே, நீ உன் வியாபாரத்தை மட்டும் பாரு சாமி, நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்லாம் நீ நினைக்க வேண்டாம், நீ வண்டியில் பத்திரமா போயிட்டு வியாபாரம் பண்ணிட்டு வந்தாவே போதும், அதை பற்றி நீ எதுவும் கவலைப்பட வேண்டாம், பையனை நான் பார்த்துக்கிறேன், நீ வியாபாரத்தை முடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி என்னை விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க.
இது வந்து அவங்கள தாட்டி விட்டுட்டு அப்புறம் நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு காலையில் வந்து தோசையும் சாம்பார் இட்லி பொடி வச்சு சாப்பிட்டு இது ஃபஸ்ட் டே வியாபாரங்க. பற்றி பரவசமாக நல்லா கிளம்பியாச்சு. இந்த துண்ணூறு வைக்கிறதுல நிறைய பேர் சின்னதாக வைங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. ஏன் நான் எதுக்கு துண்ணூறு வைக்கிறேன்னாங்க, அந்த துண்ணூறு அள்ளி பூசும் போது ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு துணிச்சல் வரும். அது என்னமோ ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அந்த துண்ணூறு இல்லாட்டி நான் ரொம்ப லோன் லோனி ஆயிடுவேன், ரொம்ப டவுன் ஆயிடுவேன். அது அள்ளி பூசும் போது தான் வந்து எனக்கு உள்ள ஒரு தைரியம், ஒரு சக்தியே வரும். இது என்றைக்கு நான் ரோட்டில் கடை போட ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் சின்ன பிள்ளையா நான் ஸ்கூல் டேஸ்லேயே வந்து துண்ணூறு நான் ஸ்கூல் டேஸ்லேயே வந்து நெத்தியில் பட்டை, கழுத்தில் உத்தராஜ் கொட்டை அப்படிங்கிற மாதிரி சுற்றிட்டு இருந்தாலுங்க. தொண்ணூறு சைஸ் மட்டும் சின்னதாக இருக்கும். இப்போ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தொண்ணூறு சைஸு பெருசாக நீண்டு போயிருச்சு. அதுதான் ரீசனு. ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அப்படி தான் தொண்ணூறு இல்லாமல் வந்து எந்த ஒரு செயலும் வந்து அது நல்ல விதமாக நடக்குதோ இல்லையோ அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே பழகிருச்சு. அதனால தான் இந்த வீடியோவில் நீங்கள் பட்டை போட்ட மாதிரியே பார்க்குறீங்க. அது சின்னதாக போட்டால் எனக்கும் ஒரு மாதிரியாக இருக்குங்க. அதனால் பழக்கத்தை மாற்ற முடியல. இப்போ வந்து வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சுங்க. எப்பவும் வளையல் தான் நிறையா இருக்கும், துணி வந்து கம்மியாக இருக்கும். அதுவும் போன வருஷம் தான் துணி வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு ஒம்பது வருஷமாகவே வந்து வளையல் வியாபாரம் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். வளையல் டப்பானா ஒடுங்கி இருக்கும், இந்த துணிங்கவும் நல்லா அகண்டு இருக்குது. பெஞ்சை வச்சு அதுக்கப்புறம் அந்த துணியெலாம் வச்சு வண்டி கரூருக்குள்ளே ஓட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதுன்னு ஆயிருச்சு. அப்புறம் நல்ல வேளை ஒரு வழியாக எந்தெந்த சைடில் என்னென்னத்தை துணிக்க முடியுமோ துணிச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டெடியாக வண்டி ஓட்டிட்டு இப்போ இங்கே கட் பண்ணுறோம். கடையில் ஓப்பன் பண்ணலாம். கரூரில் வந்து ஜவஹர் பஜார் சிவா டெக்ஸ் கிட்ட தாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமாகவும் கடை போட்டிருக்கேன். இந்த வருஷம் பதினொன்றாவது வருஷம். கூட அம்மாவும் எப்போவுமே வந்துடுவாங்க. ஏன்னா இது வந்து ஜவஹர் பஜார் கும்பல் அதிகமாக இருக்கும், இடத்துக்கு பிரச்சனை, போலீஸ்காரவங்க பிரச்சனை, இதில் வந்து புதுசாக வர வியாபாரிகள் பிரச்சனை, எல்லாமே கலந்து ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணுறோம்னா ரொம்ப கஷ்டம். நடைபாதை வியாபாரிகள்ட்டெலாம் நம்ம ரொம்ப பேரம் பேசுவோம், ஆனால் ரொம்ப கஷ்டங்க. போலீஸ்காரவங்கள்ட்ட சலசலப்பட்டுக்கிட்டு அக்கம் பக்கத்தில் சலசலப்பட்டுட்டு விற்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். இது வந்து மதியங்க, மதியமாக ஒரு நாலு மணினே சொல்லலாம். நல்ல நல்லா வெயிலில் காஞ்சி தேஞ்சி இருப்பேன். அந்த டைமில் வந்து சரி ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படிங்கிறனால வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் இது சாயந்தரம் அண்ணன் வீடு வந்திருந்தாங்க. வந்தவுடனே தண்ணி டீயெல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தோம். அப்புறம் அந்த டீ தண்ணிலாம் குடிச்சிட்டு தலகாணி உரை வந்து மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருந்தோங்க. சரி அதை போட்டு அது வியாபாரத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறனால அதை பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்க, ஓவராலாக வீடியோவில் எல்லாம் கவர் பண்ணி உங்கள்கிட்ட நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஒரு எட்டு மணி போலெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஏன்னா காலைல எட்டு மணிக்கெலாம் கடை போட போயாச்சு, இல்லாட்டி இடத்துக்கு தகராறாக ஆயிரும் அப்படின்ட்டு. நன்றி.